ஒரு கமெண்ட் வந்து என் மனசை ரொம்ப காயப்படுத்திருச்சு. ஒரு 3 டேஸாக எனக்கு ரொம்பவே வேதனையாக இருந்தது அந்த கமெண்ட்டை நினச்சி. எனக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் நான் எப்போவுமே பாசிட்டிவாக தான் எடுத்துப்பேன். இந்த சமையலை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும், எனக்கு health இஷ்யூ இருக்கிறதுக்கு சம்மந்தமாக ஏதாவது சொல்கிறதோ, என்னோடய வீடியோவுக்கு சம்மந்தமாக ஏதாவது சொல்கிறதோ, எல்லாமே எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். நான் அது எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டேன். ஏன்னா அதில் இருக்கிற நிறை குறைகளை நான் வந்து சரி பண்ணிப்பேன். எப்போவுமே அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த கமெண்ட் என்னென்னா, சீ கருமம் பாவம் பிள்ளைங்க அப்படின்னு போட்டிருந்தது. என்னோடய ஷார்ட்ஸில் food வீடியோ போட்டிருப்பேன்ல, அதுக்கான கமெண்ட்டு. சாப்பாட்டை வந்து அப்படி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஏன்னா அதை தானே நான் பசங்களுக்கு கொடுக்குறேன், நானும் சாப்பிட்றேன். எதுக்கு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் சமைக்கிற மெத்தட் அவங்களுக்கு பிடிக்காம அந்த வார்த்தையை அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட சூழ்நிலை புரிஞ்சிக்காம தான் அந்த கமெண்ட்டை கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அதுக்காக தான் சில விஷயங்களை நான் சொல்லாமல் இருக்கிறத நான் ஷேர் பண்ணுறவங்க கூட. நான் போடுற சாப்பாட்டு வீடியோ நான் பசங்க கண்டிப்பாக அது சாப்பிட்றவங்க. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறப்பவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிள்ளைங்க எவ்வளோ வேக வேகமாக அதை சாப்பிடுவாங்கன்றதை பார்த்துருப்பீங்க. ஒரு நாள் கூட அவங்க வந்து அந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம், பிடிக்கலை அப்படின்னு என்றைக்குமே சொன்னதே கிடையாது. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து அந்த மெத்தடில் தான் அவங்க சாப்பிட்டு பழகியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சது தான். பசி இருக்கிறப்போ அந்த சாப்பாடு கிடைக்கிறப்போ அவங்க ரொம்பவே சந்தோஷமாக தான் அதை சாப்பிட்றாங்க. என் சாப்பாட்டில் உப்பு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். ஏன்னா காரன்றது கூட ரெண்டாவது பட்சம்தான். உப்புன்றது கரெக்டாக இருந்ததுனாலே அந்த சாப்பாடை சாப்பிட்ற முடியும். சில நேரங்களில் என்கிட்ட சில பொருட்கள் இருக்காது. அந்த நாள் என்ன பண்ணுவேன்னா, அந்த பொருள் இல்லாமல் அதை ஒரு சமையலாக பண்ணுவேன். அன்னைக்கு நல்லா ஆம்லேட் போட்டேன்ல, அதில் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நான் வந்து ஆம்லேட் பண்ணியிருப்பேன். மிளகுத்தூள் போடுங்கன்னு எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. ஆனால் மிளகுத்தூள் நிஜமாவே அன்னைக்கு இல்லைங்க. அதை நான் இல்லைன்னு எப்படி சொல்கிறது? இப்போ வீடியோவில் பேசுகிறப்பவே எனக்கு மிளகுத்தூள் இல்லை, அதனால் நான் மஞ்சள் தூள் போடுறேன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. அதுக்கு தான் நான் என்ன பண்ணேன், நான் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நான் ஆம்லேட் போட்டேன் அப்படின்றது மட்டும் நான் மென்ஷன் பண்ணேன். நான் நல்லா தான் காய்கறி வாங்குகிறேன், மளிகை ஜாமான் வாங்குகிறேன், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 1 கிலோ காய் வந்து ஒரு நாளைக்கு நான் செய்கிறேன். ஒரு 1/4 கிலோ காய் போட்டு கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக ஒரு குழம்பு வச்சு அட்ராக்டிவாக ப்ரெசென்ட் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோவுக்காக அதை நான் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஆனால் அது என்னோடய இயல்பான வாழ்க்கையை தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இப்படி தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம். இதில் எந்த ஒளிவும் மறைவுமே கிடையாது. நான் மிஞ்சி போனால் என்ன பண்ணியிருப்பேன், அன்றைக்கி என்கிட்ட வந்து மஞ்சள் தூள் இருந்திருக்காதோ, மிளகாத்தூள் இருந்திருக்காதோ, தக்காளி கம்மியாக இருந்திருக்கும். இதெல்லாம் தான் சில நேரங்களில் நான் மறைச்சி அதை கட் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். ஒரு தடவை சமைக்கிறப்போ வெங்காயம் இல்லை, தக்காளி மட்டும்தான் இருக்குது, குழம்பு வைக்கணும், எப்படி வைக்கிறது, இதை நம்ம காட்ட வேண்டாம், வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க பார்க்குறவங்க.
அதை நம்ம காட்டாமலே போட்டுருவோம். அப்படி தான் நான் சில நேரங்கள்ல எல்லாம் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு நான் அதிகமாக போடுறதில்ல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இட்லிக்கு நான் யூஸ் பண்ணுற அரிசியோட அளவு அதிகமாக இருக்கும். அது என் பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. நான் அரைக்கிற மாவு ஒரு நாள் 1.5 நாளைக்குள்ளே காலி ஆயிரும். ஒரு நாள் தான் எனக்கு அதிகபட்சம். அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், அரிசி அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி ஆகுதுல்ல, அதுக்கு தான் சாதமாக வடிச்சிட்டோன்னா நான் குட்டியாக ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதில் தான் ஒரு 5 டம்ளர் அளந்து போடுவேன். அந்த அளவு வச்சு தான் சாதம் செஞ்சிட்ருக்கேன். அப்போ அந்த குவான்டிட்டி பரவாயில்ல, அரிசியோட அளவு கம்மியாகுது. இது இந்த மாதிரியெல்லாம் கணக்கு பண்ணி தான் நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். சில நேரங்களில் சிறுதானியத்தில் தோசை செஞ்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறுதானியத்தில் செய்கிறது இட்லி செஞ்சால் வரமாட்டேங்குதுங்க. நான் உளுந்தும் கம்மியாக தான் போடுவேன். உளுந்து வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது, அடிக்கடி வாங்க முடியாது அப்படின்றதுக்காக உளுந்தை கம்மியாக போடுறோமா, அதனால என்ன ஆகுதுன்னா இட்லி வராது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது, தோசை தான் செஞ்சாகணும். இந்த மாதிரி தான் சில நேரங்களில் அடிக்கடி தோசை செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து பவுடராக அரைச்சி வச்சுக்கிறேன்ல, அதை நைட்டு வந்து கஞ்சியாக நான் காய்ச்சறேன்ல, அது என்னால் முடியாமல் தான் அந்த விஷயத்த கூட நான் செய்கிறேன். ஆனால் நைட்டு வந்து அந்த சிறுதானியங்களை கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னதுனால மோஸ்ட்லி இப்போ நான் அந்த இதை செய்யறதே இல்லை. தாளிக்கிறது, வதக்கிறது, அட்ராக்டிவாக செய்கிறது, இந்த விஷயத்துக்கு வருவோம். கடலைப்பருப்பு, உளுந்து இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுமா, கொஞ்சம் வாசனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது மாதிரி தான் நான் செஞ்சிட்டு இருந்தேன் நிஜமாவே. கடலைப்பருப்பு, உளுந்து இது ரெண்டையும் அப்படியே அதை தனியாக பொறுக்கி வச்சு அதை வேஸ்ட்டு பண்ணாமல் கடைசி அதை எடுத்து சாப்பிட்டுப்போம். அப்போது நான் ஏன்டா இது சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவேன். நான் வேஸ்ட்டெல்லாம் பண்ணலை, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவனுக்கு அது பிடிக்கலையா, நான் அதனால தான் அந்த மாதிரி சேர்க்காமலே நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஒரு பொருள் காலி ஆயிடுச்சுன்னா கூட நான் உடனே அந்த பொருளை வாங்குறது கிடையாது. ஏன்னா ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணணும்னு ஒரு கணக்கு நான் வச்சுருப்பேன். அந்த பட்ஜெட்டில் தான் நான் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் எனக்கு எமர்ஜென்சியாக எப்போ வேணும்னாலும் செலவு வரும். ஒரு சடனாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரும். நிறைய கமெண்ட்டில் சொல்லியிருப்பீங்க தேங்காய் அரைச்சி போடலாம்ல அப்படின்னு. அன்னைக்கு சூழ்நிலை என்னென்னா தேங்காய் என்கிட்ட இருக்காது. அப்போ தேங்காய் இல்லாமல் அன்னைக்கு ஒரு பொரியல் பண்ணிடுவேன். அதை நான் வந்து சொல்ல மாட்டேன், என்கிட்ட தேங்காய் இல்லை அதனால நான் தேங்காய் போடலை அப்படின்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். வீடியோ அட்டென்ஷனுக்காக சில பேர் பண்ணுவாங்க. அழகாக 2 இட்லி வச்சு அதுக்கு ஒரு வடை வச்சு அழகாக சட்னி வச்சு அதை அழகாக காட்டுவாங்க வீடியோவுக்காக. அரிசி ரேஷன் அரிசி தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பையனுக்கு ப்ராப்ளம் ஆனதுலேருந்து ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறதே இல்லை. 4-5 மாதம் ஆகுது நான் ரேஷன் கடையில் பொருள் வாங்கி.
அவனுக்காக தான் அரிசியை மாற்றிருக்கேன். அது அரிசியை கொஞ்சம் இன்னும் நல்லா வேக வைக்க சொன்னீங்க. அதுக்கான விஷயம் என்னென்னா, அரிசி வந்து நல்லாவே வேக மாட்டேங்குதுங்க. நானும் ரொம்ப நேரம் வேக வச்சு பார்க்குறேன், என்னடா வித விதையாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வெந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைக்க தோணும். இப்போ ஒரு கேரட்டை கட் பண்ணுறோன்னா என் கை எந்த நிலமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட எனக்கு டைம் செட் ஆகாது. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் பொடி பொடியாக கட் பண்ணுறது, 1 கிலோ காய் கட் பண்ணுறேன். எப்போ செஞ்சாலும் 1 கிலோ தான் செய்வேன். அடிஷ்னலாக இன்னொரு பொரியல் செய்யணும்னா 1.5 கிலோ கூட செய்வேன். அப்போ அந்த காயை கட் பண்ணுறதுக்கு நான் எப்படி டைம் எடுப்பேன்னு பார்த்தீங்களா? அதே நேரத்தில் என்னால் முடியுமா? கை வலிக்கும்ல. பசங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களையும் செய்ய சொல்ல முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நைஸாக கட்டரில் போட்டு அதை அரைச்சிப்பேன். வேறு வழியே இல்லை. பசங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக சாப்பிட்டுறாங்க. இதுவே நான் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி நான் போட்டேன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இதுவே நைஸாக நான் கொடுக்குறப்போ சீக்கிரமாக மிங்கிள் ஆகி அவங்க அழகாக சாதத்தோடு சேர்த்து வச்சு ஸ்கூல்லேயும் சாப்பிட்டுறாங்க, வீட்லேயும் சாப்பிட்டுறாங்க. இதுவும் ஒரு ப்ளஸ்ஸு தான் இப்போதைக்கு எனக்கு. அதே நேரத்தில் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் வேக வச்சா கூட டக்குன்னு சமையல் முடிஞ்சிரும். கொஞ்சம் கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளித்து கொடுக்குறேன். அதுக்கு முன்னால் அதையும் நான் கொடுக்கறதில்ல. ஆயில் வந்து டோட்டலாகவே சேர்க்காம தான் இருந்தேன். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனால் அந்த கிச்சனில் நின்று சமையலில் அழகாக சமைச்சு எனக்கு கொடுக்க முடியல. சளி வந்து பையனுக்கு பிடிச்சிருந்தது. நான் ஜுரம் கூட இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. 10 நாளாக நான் தொடர்ந்து ரசம் தான் வச்சிட்ருக்கேன். ஏன் ரசம் வைக்கிறேன்னா, கொஞ்சம் அந்த ரசத்தில் வந்து அவனுக்கு கொஞ்சம் கோல்டு கம்மியாகட்டும் அப்படின்றதுக்காக தான். அதில் மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் அரைச்சி போடுறோம்ல, அது மூலமாக அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகட்டும் அப்படின்றதுக்காக. எல்லாத்தையும் விட எனக்கு சுத்தமாக முடியலை. நான் என்ன வேணாலும் என்னோடய செய்கையை நான் நியாயப்படுத்திக்கலாம். நான் சமைக்கிறது சூப்பர், நான் இது என் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, எது வேணாலும் சொல்லிக்கலாம். எனக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து நான் வந்து கிச்சனில் நின்று என்னால் சமைக்கவே முடியல. நான் வர்றப்பவே பயங்கர டயர்டாக இருப்பேன். வேகமாக நான் வந்து நான் உடனே குளிச்சுட்டு வேகமாக வந்து கிச்சனில் சமைப்பேன். அந்த கிச்சன்லேருந்து எப்படியாவது சமைச்சிட்டு வெளியில் வந்துடணும், ஏதாவது ஒரு சாப்பாடு பசிக்கு செஞ்சிடணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். இதில் என் பிள்ளைங்களை நான் பட்னியாக போடுறது தான் பாவம். நான் பட்னியாக வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கூட போட்டதே இல்லைங்க. என் வாழ்க்கையில் என் பிள்ளைங்க பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேலைக்கு கூட பட்னியாக போட்டதே கிடையாது. ஒரு சின்னதாக ஒரு கஞ்சி போட்டு கூட அவங்களுக்கு கொடுத்து அவங்க வயிற்றை நிரப்பி தான் நான் படுக்க வச்சுருக்கேன். வெறும் வயிற்றுல அவங்க ஒரு நாள் கூட தூங்கினது கிடையாது. அந்த ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. அதை என்றைக்குமே நான் செய்யணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ எனக்கு முடியாமல் போனால் கூட அன்னைக்கும் நான் அப்படி தான் செய்யணும்னு நினைக்கிறேன். 2:30 3 மணி ஆயிடுது நான் கண்ணு மூடி தூங்குறதுக்கு. 4, 5, 6 திருப்பி காலையில் கரெக்டாக 6 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 3 மணி நேரம் தூங்குறேங்க. காலையிலையும் எழுந்திருக்க முடியல. ஒரு சாப்பாடை அங்கே நின்று நுணுக்கமாக சமைக்க முடியல.
இந்த வீடியோ போட்டால் தான் யூடியூப்பில் ஏதாவது இன்கம் வரும், நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு காசு வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வாழ்கிறதுக்கு சாப்பிட்றோம். எப்படியாவது நம்ம பிள்ளைங்களை பட்னியாக போட்டுறக்கூடாது. நான் ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்துடணும். என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நான் படுத்துட்டேன்னா யார் சமைச்சு கொடுப்பாங்க? எல்லாம் என் பையனை ஒரு வேளை சமைக்க சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், நினைக்கலாம். அவன் +2 படிக்கிறான், அவனை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவன்கிட்ட நான் எதுவுமே செய்ய சொல்கிறதில்ல. என்கிட்ட இப்போ ஒரு 2-3 நாளாக அவன் கேட்டதே என்ன தெரியுமா, பெரிய பையன், நீங்கள் என்னன்னே தெரில, ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா மம்மி அப்படின்னு அவனே கேட்டான். 2 நாளாக பாத்திரம் கூட அவன் எனக்கு என்கிட்ட சொல்லாமல் விளக்கியும் வச்சிருந்தான். அவனே புரிஞ்சுக்கிறான், அம்மாவுக்கு ஏதோ கஷ்டமாக இருக்கு போல அப்படின்னு. இதுதாங்க நிஜம். 3 பேருக்கும் 3 விதமான பிரச்சனை. பெரிய பையனுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடக்கூடாது, சின்ன பையனுக்கு காரம், உப்பு, ஆயில் இதெல்லாம் சேர்க்கவே கூடாது. எனக்கு அல்சர் இருக்குது, உப்பு, புளி, காரம் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த சமையல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு 3 நாளாக என் பிள்ளைங்க கிட்ட, சாப்பாடு நிஜமாவே பிடிச்சதா சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கடா அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அப்போ அவங்க வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இல்லை, பிறந்ததுலேருந்து என் கையிலேயே சாப்பிட்டுட்ருக்காங்களா, அதனால் இதுதான் அவங்களோட மெத்தடே. இனி ஒரு வேளை ஃப்யூச்சரில் அவன் life வந்து இன்னொரு பொண்ணு வாழ்க்கையில் வர்றப்போ அவன் சாப்பாட்டு முறை மாறி, எங்கள் அம்மா எனக்கு நல்லாவே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நீ ரொம்ப நல்லா சமைச்சு கொடுக்குற அப்படின்னு ஒரு வேளை அவன் நினச்சி சொன்னால் கூட அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அன்னைக்கு அவன் நல்லா சாப்பிட்டுட்டும், எனக்கு எந்த வருத்தமும் அப்போ இருக்காது. அதனால் அவன் மாறி போய் என்னை பிடிக்காம கூட போகிறது அந்த மாதிரியெல்லாம் நடந்தால் கூட அது எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா அவங்க கூட கடைசி வரைக்கும் நான் தொந்தரவாக இருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. அவங்க நல்லா இருந்தால் போதும், அது மட்டும்தான். உங்கள் வீட்டுகள்லையே நீங்களே எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. 30 வயசு வரைக்கும் நல்லா சாப்பிட்டவங்க அதுக்கு மேலே ஒவ்வொரு இஷ்யூவாக வந்து டாக்டர் வந்து இதை தான் சாப்பிடணும், ஆயில் சேர்த்துக்கக்கூடாது, காரம் சேர்த்துக்கக்கூடாது, சிறுதானியங்களை எடுத்துக்கங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்கு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் என்னோடய லைஃப்லேயும் வந்ததுனால தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்ருக்கேன். அதை விட என்னால் முடியலைங்க, சமைக்க முடியல. என்னை விட்டு அவங்களுக்கு யாரும் கிடையாது. அவங்க வயிறு நிறையறதுக்கு ஏதோ ஒன்று செய்கிறேன். தக்காளி எடுக்கணும், பீரோவை ஓப்பன் பண்ணி எங்கே தக்காளி இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன். நான் எதுக்கு இங்கே வந்தேன், நான் என்ன எடுக்க வந்தேன் அப்படின்னு அங்கேயே நின்று தேடிட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் kitchen உக்கு வந்தேன். அங்கே நின்று யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓ தக்காளி தேவையா அப்படின்னு மறுபடியும் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி தக்காளி எடுத்துகிட்டு வந்தேன். நம் அடுப்பை ஆஃப் பண்ணாமல் வர்றது, இந்த மாதிரி மறதிகள் வந்து ஜாஸ்தி இருக்குது. நிறைய குழப்பம். நான் என்ன பண்ணேன், உப்பு கரெக்டாக தான் போட்டிருக்கேனா, நான் சரியாக தான் சமைச்சிருக்கேனா, அடுத்து என்ன பண்ணேன், மஞ்சத்தூள் போட்டேனா, இது மாதிரி நிறைய குழப்பம் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து ப்ரெஷர் தான். எனக்கான ரெஸ்ட் இல்லாதது, நான் தூங்காமல் இருக்கிறது, இதனால ஏற்படுற அழுத்தம் தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த யூடியூப்பில் இந்த வீடியோ போட்டால் இந்த அமௌண்ட் எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை கூட நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சீ அப்படின்றது வந்து ரொம்ப நல்ல வார்த்தை கிடையாது. அது சாப்பாட்டை பார்த்து என்றைக்குமே சொல்லக்கூடாது. ஒரு பருக்க சிந்தனா கூட எனக்கு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி கீழே சிந்தின சாதத்தை கூட எடுத்து பிளேட்டில் போட்டு சாப்பிட்ற ஆளுனா, அதனால் சீன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறதுக்கு, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக போட்டேன். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. என் வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் அந்த வார்த்தையை கூட சொல்லியிருப்பீங்க. இனி என் சூழ்நிலை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து டயர்டில் தான் வேலை செய்வேன். அதில் வேர்த்து கொட்டுமா, சின்ன kitchen, காற்றும் இருக்காது, அதில் இன்னும் டயர்டாயிருவேன். அப்போ அந்த சாப்பாடை சாப்பிட்றப்பவே கை நடுங்கும், அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். அதோட தான் நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இந்த வீடியோவையும் நான் போடுறேன். இப்போ எனக்கு food வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக இதில் உப்பு புளி காரம் கம்மியாக இருக்குது, இதை செய்யுமா அதை செய்யுமா இதை மாற்றிக்குமான்லாம் சொல்கிறதுல எந்த வருத்தமும் எனக்கு இல்லைங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நான் நினச்சிக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நான் எப்போவுமே காட்டுவேன். ஈரானில் இஸ்ரேல்ல எல்லாம் போர் நடக்குதுல்ல, அப்போது அந்த பிளேட்டை தூக்கிட்டு அந்த பிள்ளைங்க ரோட்டில் போய் நிற்பாங்க. எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவங்க தெரியுமா? அந்த சாப்பாட்டுக்காக அவங்க ரோட்டில் அப்படியே ஒரு ஒரு பிளேட்டு கூட கிடையாது. அவங்க வீட்டில் இருக்கிற பெரிய பெரிய பாத்திரங்கள் என்னென்ன கையில் கிடைக்குதோ அதெல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு க்யூவில் நிற்பாங்க. அந்த கூட்ட நெரிசலில் அந்த சாப்பாடு கிடைக்காம அந்த அந்த இடத்துலையே நின்று சாப்பாடு கிடைக்காம அலறவங்க எவ்வளோ பேர். நல்லா வாழ்ந்தவங்க, நல்லா படித்தவங்க, அவங்களுக்கே அந்த நிலமை. ஒரு வாழ்க்கை எப்படியெல்லாம் மாற்றிடுது பார்த்தீங்களா? நமக்கு இந்த அளவுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயங்க. நான் அப்படி தான் நினச்சிக்கிறேன். கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு கிடைச்ச உணவு என் சூழ்நிலைக்கு என்னால் என்ன முடியுதோ அதை நான் செஞ்சு என் பிள்ளைங்க வயிற்றை நிரப்புறதே ஒரு சாதனை, ஒரு பெரிய சாதனையாக தான் நான் நினச்சிட்ருக்கேன். அது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், என் கஷ்டம் புரிஞ்சிருக்கும். அதனால தான் கமெண்ட்ல கூட நான் மனசு வருத்தப்படக்கூடாதுன்னே கமெண்ட் பண்ணுவாங்க. ஐயோ இவ வேற வருத்தப்பட்டுருவா, சரி விடு நம்ம மைல்டாகவே சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு, இதில் இந்த மாதிரி நீ போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவே நினைப்பேன், நம்ம வருத்தப்பட்டுருவோன்னு எவ்வளோ அழகாக சாஃப்டாக சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ டைம் என்னன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இருங்க, நான் அப்படியே கட் பண்ணாமலே காட்டுறேன். டைம் தெரியுதா?
மணி வந்து 12:45 ஆகுதுங்க. 12:45 ஆகுது. நான் இதை வந்து கட் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் அப்படியே வரேன். இருட்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறீங்களா? இருட்டாக தான் இருக்குது, அதையும் காட்டுறேன். தெரியுதா? நான் நைட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போவே 1 o'clock ஆக போகுது. இதுக்கு மேலே நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணிவிட்டு நான் தூங்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.